இல்லை மாப்பிள்ள, எங்கடா இருக்க? அர்ஜென்ட்டாக ஒரு முந்நூறுரூவா தேவைப்படுதுடா.
ஏ மாப்பிள்ள, நான் இப்போ நம்மள பணம் எடுக்கிறதுக்காக தென்காசிக்கு போய்கிட்டுருக்கேன். தென்காசியில் நம்ம கனரா பேங்க் அக்கௌண்ட்டு அங்கே போய் நான் எடுத்துகிட்டு தான் வரணும்.
என்ன பேங்க் சொன்ன?
ஏன் நம்ம கனரா பேங்க் இருக்குல்ல.
ஏ மாப்பிள்ள, கனரா பேங்க் இப்போ நம்ம சத்திரத்துக்கு வந்துருச்சுடா. நம்ம selvavinayagapuram இருக்கு இல்லையா, அது அதுல வந்து கல்லூரணி போகிற ரோட்டில் க கனரா பேங்க் புதுசாக வந்தாச்சு. நீ இதுக்கு போய் மெனக்கிட்டு தென்காசிலாம் அலைய வேண்டாம், உடனே வா. நான் நானும் அங்கே தான் நிற்கிறேன்.
நம்ம பாவூர் டிவியிலிருந்து பாவூர்சத்திரம் கனரா பேங்க் பிரான்ச்சுக்கு வந்திருக்கோம். இந்த கிளையினுடைய மேலாளர் மேனேஜர் சார் ராஜேஸ்வரன் அவங்க இருக்காங்க. நம்ம இப்போ அவங்கள சந்திக்கலாம். மாலை வணக்கம் சார். வெகு நாட்களாக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது, ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய செய்தியாகவும் இருப்பது, கடந்த வாரத்தில் கனரா வங்கி கனரா வங்கியினுடைய தனது புதிய கிளை பாவூர் சத்திரத்தில் துவங்கப்பட்டது ஒரு மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி. இந்த மகிழ்வான செய்தியை மக்களுக்கு தெரிவிப்பதில் PavoorTV பெருமை அடைகிறது. மேலும் இந்த கிளையின் வங்கியின் சேவைகளை பற்றியும் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய தங்களுடைய கருத்துக்களை பற்றியும் சொல்லலாம் சார்.
ஆமாம், நாங்களும் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். பாவூர்சத்திரத்தில் வந்து கனரா வங்கியோட ஒரு கிளையை கொண்டு வரணும்னு முன்னாடி இருந்தே ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். pavoorchatram கிளை தான் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தாராளமாக வேறு நீங்கள் எந்த கனரா வங்கி கணக்கு வச்சுருந்தாலும் அதை இங்கே தாராளமாக மாற்றி ப அப்புறம் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம்.
நிச்சயம்
நீங்கள் வந்து அங்கே இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தென்காசி கிளையில் உங்கள் கணக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்ம pavoorchatram கிளைக்கு வந்து இங்கே ஒரு மனு கொடுத்து நாங்களே உங்களுக்கு கன கனரா வங்கி தென்காசி கிளையிலேருந்து இங்கே மாற்றி தந்துடுவோம். நீங்கள் மாதிரி இங்கே மாற்றிக்கலாம். அதனால கனரா வங்கியோடைய எந்த கிளையில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அந்த அக்கௌண்ட்டை அந்த கணக்கை இந்த pavoorchatram கிளைக்கு மாற்றி நீங்கள் பயன்படுத்துகிற வசதி இருக்குது. அடுத்தது வந்து அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான மக்களும், பொதுவான மக்கள், மாணவர் எல்லாருக்குமே வந்து எந்த மினிமம் பேலன்ஸும் மெயின்டைன் பண்ணாமலேயே உங்களுக்கு வந்து இங்கே அக்கௌண்ட் தொடங்கி நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும்.
வந்தாங்கன்னா எல்லா சேவைகளையும் வந்து நம்ம இப்போ வந்து அவங்க பயன்படுத்தி கொள்ள முடியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு கிளைகளில் அந்த அக்கௌண்ட் இருந்தால் கூட இந்த க இதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இமீடியட்டாக நம்ம வந்து அக்கௌண்ட்டை இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அது ம் ஆமாம்
தொடர்ந்து இந்த வங்கிக்கு வருவதன் மூலம் அந்த பயன்பாடுகளை எல்லாருமே நம்ம இங்கே உள்ள எல்லா மக்களுமே பயன்படுத்தி கொள்ள முடியும்.
ஆமாம் ஆமாம். அது அதாவது இங்கே வந்து பணம் போடுற வசதி, எடுக்கிற வசதி, மிஷின், அதுக்கே தனியாக மிஷின் இருக்குது.
சரி சார்,
பணம் போடுற மிஷின், எடுக்கிற மிஷின், அப்புறம் பாதுகாப்பு பெட்டக வசதி, அதாவது லாக்கர் வசதி, அப்புறம் வந்து அப்படி எல்லா அனைத்து விதமான வசதியும் இருக்குது.
சரி சார், ஆ சரி சார்,
அப்புறம் வந்து முழு ஏசி முழு ஏசி வசதி இருந்து அந்த வங்கி கிளை வந்து இயங்கும்.
சரி
அதனால் மக்கள் வந்து தாராளமாக வந்து பயன்பெற்று பயன்பெறலாம், சாதாரணமாக அணுகலாம்.
சரி
நீங்கள் வந்து யாருமே வந்து தயங்க வேண்டாம். இந்த வந்து வங்கி கிளை மேலாளரை வந்து பார்க்குறத பார்க்கலாமா, பார்க்க முடியுமா, பார்க்க முடியாதா, அங்கே உள்ள சக ஊழியர்கள்ட்ட வந்து பார்த்து நம்ம நம்மளுடைய கோரிக்கைகளோ இல்லைன்னா நம்மளுடைய தேவைகளை பற்றி பேசலாமா அப்படின்னா நீங்கள் திறந்த மனதோடு உங்கள் உங்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம்.
வரவேற்கிற விதமும் நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு வந்து எல்லாருமே எல்லா ஸ்டாஃபுமே பொறுமையாக எல்லாம் இன்முகத்தோட வரவேற்று தகவல்களை கொடுக்குறாங்க. புதுசாக நீங்கள் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண் பண்ணுறதுக்கு மாதிரி இருந்தீங்கன்னா அவ அவங்களே நமக்கு எளிய முறையில் எல்லா உதவியுமே செஞ்சு பண்ணுறாங்க. அதனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே குறிப்பாக சொல்ல போனோம்னா பாமர மக்கள், விவசாய மக்கள் வந்து கனரா பேங்கில் அக்கௌண்ட்டு தொடங்கி இதனுடைய நன்மைகளெல்லாம் அடையணுங்கிறது பாவூர் டிவியின் விருப்பமும் கூட. தொடர்ந்து உங்களுடைய எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ஒரு வரவேற்பையும் pavoorchatram செல்வவிநாயகபுரத்தில் இருக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய கனரா பேங்க்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, நன்றி.
உங்கள் சார்.
வந்து பயன் அடைஞ்சாதான் வங்கியுடைய இதுவே பூர்த்தி ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு வங்கியுடைய வசதிகளும் பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து தான் நாங்கள் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து பணி செய்ய முடியும்.
சரி சரி,
அதனால நீங்கள் தயங்காமல் வந்து எல்லா வசதியும் பெற்று பயனடையும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வந்து நீங்கள் எல்லா பயன்களையும் பெற்று பயனடைய மக்களை முழு மனதோடு வரவேற்கிறோம்.
ஆ மிக்க நன்றி சார்.
ஆ சரி.